ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஃபார் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நானும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு தெய்வீகமான வீடியோ வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப நாள் வேண்டுதல், வேண்டுதல்னாலே தெரிஞ்சிருக்கும், டிவோஷ்னல் பற்றி தான் நான் பேச போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ ஆமாங்க, நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு தான் போய் மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ அது எந்த கோவிலுன்றதை போக போக வீடியோவில் நீங்களுமே பார்க்கலாம். நான் காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு அதுக்கப்புறம் உருளி வச்சு அதில் கொஞ்சமாக பூ டெக்கரேட் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்கிற செடிக்கு, அதுக்கப்புறம் பின்னாடியெல்லாம் நம்ம நிறைய செடி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா முந்தின நாள் வந்து நான் மிளகாத்தூள் குழம்புக்கு வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ 2 நாள் வெயிலில் வச்சுட்டு இதை வந்து நான் ரெடி பண்ணி அங்கே வந்து கொடுத்துருந்தேன் மிஷினில் அரைக்கிறதுக்காக. ஸோ அரைச்சி கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அப்படியே கொடுக்க மாட்டாங்க, அங்கே போட்டு ஃபுல்லாக ஆறின பிறகு தான் நம்மளை எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. ஹீட்டாக இருக்கும்போது வந்து வேஸ்ட் ஆயிரும் மிளகாத்தூள் அப்படின்றதுனால அங்கேயே வந்து அதுக்கு தனி பிளேஸ் இருக்கும். ஸோ அங்கே நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவோம். வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் கூட கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணுறது ரொம்பவே நல்லது. சீக்கிரமாக வந்து பூச்சி பிடிக்காது. அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து பூச்சி பிடிக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா வீட்டில் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜர்னி வந்து இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம அந்த கோவிலுக்கு யார் கூடெல்லாம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா, அதுக்கப்புறம் என்னோட அக்கா. இவங்க வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அக்கா வந்து ஆந்திராவில் ஒரு வில்லேஜில் இருக்காங்க. ஸோ நம்ம கோவிலுக்கு கூப்பிட்டுருந்தோம், அதனால் வந்திருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் கார்லேயே போனது, ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பசியும் சீக்கிரமாகவே வந்துருச்சு. அதனால் ஒரு நல்ல லொக்கேஷன் பார்த்து கார் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னால் என் வீட்டுக்காரு இந்த லொக்கேஷனில் வந்து ஸ்டாப் பண்ணார். இருந்தாலுமே சரி ஓகே, பிளேஸ் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாரி டிரைவர்ஸ் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களே குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த ஆம்பளைங்க வீட்டில் ஒரு வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. பட் அவங்களுக்குன்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக செஞ்சு தானே ஆகணும். அப்போ எனக்கு அதுதான் தோணுச்சு. ஸோ அங்கே நான் அதை தான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்பயாச்சும் ஒரு டைம் தான் நம்ம கொஞ்சம் லாங்காக போகிறோம். ஸோ அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி நிறைய பேர்த்தோட கலந்து சாப்பிட்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் கார் சின்னது அப்படின்றதுனால எங்கள் அப்பாவும் என்னோடய தம்பியும் வந்து எங்கள் மாமாவும் வர முடியாமல் போச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் கார் பெருசாக இருந்ததுன்னா நிறைய பேர் போயிருக்கலாம். பட் இவ்வளோ தான் பிடிக்குன்றதுனால, ஏன்னா ரொம்ப லாங் போகிறோங்க, ரொம்ப ரொம்ப லாங் போகிறோம் நம்ம கோவிலுக்கு. ஸோ டம்ப் பண்ணி உள்ளே உட்காந்து போகிற அளவுக்கு ரொம்ப ரிஸ்கி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இவ்வளோ தான் இவ்வளோ தான் பர்சன்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வண்டி எடுத்து நேராக போயிட்டோங்க. போகும்போது ஒரு இடத்துல இந்த ஸ்டால் பார்த்தோம். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாலில் நம்ம 90ஸ்ல சாப்பிடுவோம் இல்லையா, கமர்கட்டு, அப்புறம் வந்து பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து ரோஸ் மிட்டாய், சாரி ஆரஞ்சு மிட்டாய் சொல்லுவாங்க இல்லையா, ஆரஞ்சு மிட்டாய், இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு நாங்கள் மறுபடியும் நம்மளுடைய ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், சூரியன் வந்து மறையும் பொழுது நான் எடுத்த வீடியோ எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா. அதுக்குள்ளேயே நம்ம ரூமுக்கே வந்துட்டோங்க. டைம் வந்து இப்போ வந்து 7:30 ஆர் 7:40 ஆகுது. வீட்டில் வந்து நம்ம 11 o'clock போல் கிளம்பியிருப்போம். இங்கே வந்து 7:30 8 கூட வச்சுக்கோங்களேன், 8க்கெல்லாம் நம்ம ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா ரூம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க ஹஸ்பண்ட். ரூம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அதுவுமே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த ரூம் வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டு தான். ரூம்ஸுமே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 2 பெட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பெட்டில் 2 ஃபேமிலி தூங்கலாங்க. ஒரு 4 4 பேர் கூட தூங்கலாம், ஈஸியாக வந்து கம்ஃபர்ட்டாக தூங்கலாம். அதுக்கப்புறம் நைட்டு போல் நமக்கும் பசி எடுத்துருச்சு. பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா ஆனியன் ஊத்தாப்பம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. பசங்களுக்கு இட்லியும் சாம்பாரும் தான் கொடுத்தோம். ஆனால் என் பாப்பா தோசைன்னு விரும்பி சாப்பிடுவா. ஆனியன் ஊத்தாப்பம் சாப்பிடுன்னு சொன்னால் அவள் கொஞ்சம் கேட்கவே இல்லை. ரொம்ப டயர்ட் ஆகிட்டா, அதனால் அழுதுகிட்டே இருந்தா. ஸோ அவங்க பெரியம்மாவை விட்டு அந்த அம்மா கீழே கூட இறங்கலைங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா வந்து நல்லா பெருசாக தான் இருக்கு இல்லையா. நல்லா இதில் வந்து உங்களுக்கு பெட்டு சின்னதாக இருக்குது, பட் டைரெக்டாக பார்க்கும்போது நல்லாவே பெரிய பெட்டு. 4 பேர் 3 பேர் இனிமேல் ரொம்ப கம்ஃபர்ட்டாக தூங்கலாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கூட வந்த டிரைவர் அண்ணா மட்டும் கீழே வந்து பெட்ஷீட் போட்டு அவங்களுமே படுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களையும் எங்கள் ஹஸ்பண்டையும் ஒன்றா தான் தூங்க சொல்லியிருந்தோம். பட் அவங்க தான் கேட்காம கீழே படுத்துட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அவரும் என் பையன் ஒரு பெட்லேயும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, என்னோடய அக்கா, பாப்பா மட்டும் அவங்க அந்த பெட்லேயும் தூங்குனாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:40 ஆகுதுங்க. இருந்தாலுமே தூக்கம் வரமாட்டேங்குது. படுத்தாலும் தூக்கம் வரல. அதுக்கப்புறம் ஏஞ்சி உட்காந்தா தூங்கணும் போல் இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக என் பசங்க தூங்கிட்டாங்க.
என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. லைட் இருக்கிறதுனால நமக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் படுத்தா அப்பயுமே தூக்கம் வரல. பட் எங்கள் அக்கா எங்கள் அம்மாலாம் டயர்டாகி தூங்கிட்டாங்க. நம்ம இங்கே எதுக்கு வந்தோம்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு வேண்டுதல்னு சொல்லிட்டு. என்ன வேண்டுதல் பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு 2 பேருக்குமே மொட்டை அடிக்கணும். ஸோ அது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டியிருந்தோம். அது இப்போ தான் எங்களால் வந்து தீர்க்க முடிஞ்சது. அதுக்கு இப்போ தான் டைம் வந்துச்சு. ஸோ உடனே வந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலாண்ட மொட்டை அடிப்போம் இல்லையா, அந்த பிளேஸ் தனியாக இருக்கும். அங்கே தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். விடிய காத்தால 3:30 ஆகுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 3:30 ஆகுது. ஸோ 2 பேரையும் கூட்டிகிட்டு நாங்கள் போய் மொட்டை அடிக்கிற பிளேஸ்க்கு போயிட்டு வெற்றிகரமாக மொட்டை அடிச்சிட்டோம். இதில் வந்து என் பொண்ணு நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க. ஆனால் என் பையன் சுத்தமாக இந்த வாட்டி மொட்டையே அடிச்சுக்கலங்க. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். நை நைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அக்கா அடிச்சுக்கிறா பாரு அப்படி இப்படி சொல்லிட்டு ஒரு வழியாக அவனுக்குமே மொட்டை அடித்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனலி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவருமே மொட்டை அடிச்சிட்டாரு. நான் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கலை. அண்ட் வந்து பூ முடி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் கொடுத்துருந்தேன். இங்கே வந்து ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே லாங் ஹேர். பட் அவங்களுமே ஒரு வேண்டுதலுக்காக அந்த முடியை வந்து சாமிக்கு கொடுத்துட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் பக்கத்தில் அடிச்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஃபைனலாக அவங்க ரப்பர் பேண்ட் போட்டு அதை தூக்கி அலைக்க தூக்கி அந்த சைடு வச்சாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் அடித்து முடித்த பிறகு நம்மளுமே வந்து ஹேரை வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ கட் பண்ணிவிட்டு அதுவுமே சாமிக்கிட்ட வந்து நம்ம செலுத்திட்டு அதுக்கப்புறம் போயிட்டு எல்லாரும் தலை குளிச்சுட்டு நம்ம சாமியை தரிசனத்துக்காக போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து முடி மொட்டை அடித்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 200 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு மேற்பட்டு உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வந்து 200 தான் கொடுத்தாங்க. ஒரு மொட்டைக்கு 200 அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு எல்லோரும் குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போகும்போது ஃபோன் வந்து அலோடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறதுனால ஃபோன் வந்து உள்ளே அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோன் வந்து லாக்கரில் கொடுத்துட்டு கோவிலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனாக இருந்துச்சு. போகும்போது சாமிக்கு தேவையான பூ, பன்னீர், விபூதி, சந்தனம் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து கூட தேங்காய் அது எல்லாமே சேர்த்து வாங்கிட்டு போயிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷன் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது, இந்த ஊர் என்ன ஊர், இந்த கோவில் எந்த கோவில்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ரொம்ப அருமையான பிளேஸுங்க. நிஜமாவே சொல்கிறேன், மைண்ட் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம போகும்போது எவ்வளோ எனர்ஜியாக போனோமோ அந்த அளவுக்கு எனர்ஜியாக பாசிட்டிவாக நம்ம சாமி வந்து சீக்கிரமாகவே தரிசனம் பண்ணிட்டோம். நிறைய கூட்டம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. சீக்கிரமாக முடிச்சிட்டோம், வந்துட்டோம். நம்ம ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காவடி எடுத்துகிட்டு போகிறவங்களாம் நம்ம நிறைய பேர் பார்த்தோம். ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். நம்ம எங்கே போனோம்னு தானே கேட்குறீங்க? பழனி முருகர் கோவிலுக்கு தாங்க போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே கிட்ட கிட்ட சாமி கிட்ட நெருங்கும் போது அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த மாதிரி சொல்லும்போது மனசில் நமக்கே அறியாத ஒரு கண்ணீரான ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணி என் அப்பன் முருகரை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிட்டன் வந்துட்டோம். சாமி தரிசனம்லாம் சூப்பராக நடந்துச்சுங்க. எங்கள் பாப்பாலாம் உள்ளே அலோட் பண்ணாங்க. ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.